ஹலோ வணக்கம். இந்த வீடியோ செஷனில் T N P S C new syllabus unit eight, அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றுக்கும் குரூப் டூக்கும் யூனிட் எயிட்டில் வரக்கூடிய தமிழ் சொசைட்டி, தமிழ் சமூகம் சார்ந்து ஒரு இருபது கேள்விகள் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் கொஸ்டின் வந்து ரீட் பண்ணும்போது உங்களுக்கு ஆன்சர் சொல்ல முடியுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இல்லை இப்போ தான் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் ஆக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இது ஒரு மாடலாக வச்சுட்டு நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனில் கண்டினியூ பண்ணலாங்க. சரிங்களா? இப்போ ஸ்ட்ரைட்டாக கொஸ்டின் போவோம். மொதல் கொஸ்டின் பேசிக்காக தான் எடுத்திருக்கேன். சங்ககாலம் என்பதன் பொருள் என்ன? இந்த சங்ககாலம் அப்படின்ற வார்த்தை நம்ம நிறைய கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். அப்போ முதல்ல அங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். சங்ககாலம் முதல்ல தெரிஞ்சாதான் அப்போ சங்க இலக்கியம் என்னன்னு தெரிஞ்சிக்க முடியும். அப்போ அந்த சங்க காலத்துடைய டியூரேஷன் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அப்போ முதல்ல சங்கம் அப்படின்னா என்ன? ஜென்ரலாக தமிழ் வார்த்தை சங்கம் அப்படின்னா சில பேர் கூடி ஒரு நல்ல பணியை செய்கிறது தான் சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எடுத்துக்காட்டுக்கு வருத்தப்படாத வாலிபர் சங்கம். சரி, இப்போ ஸ்ட்ரைட்டாக பார்ப்போம். இப்போ சங்க காலம் அப்படின்னா கவனிங்க, சங்கம் என்னும் சொல் மதுரை பாண்டிய அரசர்களின் ஆதரவில் தழைத்தோங்கிய தமிழ் புலவர்களின் குழுமத்தை சுட்டுகிறது. அப்ப என்னன்னா, மதுரையே தலையிடமாக கொண்டு ஆட்சி செய்த பாண்டிய மன்னர்கள் தமிழ் புலவர்களை ஆதரிச்சிருக்காங்க. இந்த தமிழ் புலவர்கள் ஒரு சங்கம் அமைத்து, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சங்கம் அமைத்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா பாடல்களை இயற்றிருக்காங்க. அதை இப்போ செகண்ட் பாயிண்ட் கவனிங்க. இப்புலவர்கள் இயற்றிய பாடல்கள் மொத்தமாக சங்க இலக்கியம் என அறியப்படுகிறது. இப்பாடல்கள் இயற்றப்பட்ட காலம் சங்க காலம் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? நாம முதல்ல தெரிஞ்சுக்கிட்ட வார்த்தை சங்கம் அப்படின்னா என்ன? சங்கம்னா ஒரு ரெண்டு மூணு பேர் கூடி, இல்லை அதுக்கு மேற்பட்ட நபர்கள் கூடி ஒரு நல்ல பணியை செய்யறது பேர் தான் வந்து பார்த்தோன்னா சங்கம். சரிங்களா? இங்க சங்க காலம் அப்படின்னு சொல்றது எதை குறிக்குதுன்னா, பாண்டிய மன்னர்கள் ஆதரித்த புலவர்கள் குழுக்களாக சேர்ந்து அல்லது குழுக்களாக கூடி தமிழ் பாடல்களை ஏற்றிருக்காங்க. ஸோ அந்த இலக்கியத்துக்கு பேர் தான் சங்க இலக்கியம். அந்த பாடல்கள் ஏற்றப்பட்ட காலம் சங்க காலம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ சுருக்கமாக சொல்லப்போனால் தமிழ் புலவர்கள் ஒன்று கூடி ஒரு குழுவாக சேர்ந்து அவங்களும் தன்னிச்சையாக பாடல்களை ஏற்றிருக்காங்க. ஸோ அந்த பாடல்களின் தொகுப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம். அது ஏற்றப்பட்ட காலம் தான் சங்க காலம். அப்போ இங்கே சங்கம் என்பது எதை குறிக்குதுன்னா குழுவை குறிக்கிறது. சரிங்களா? இந்த பாயிண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ சங்க காலம்னா என்னன்னு கிளியர் ஆகிட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த கேள்வி தாங்க. அப்போ சங்க காலத்தின் அளவு என்ன? அப்போ எந்தெந்த வருஷத்துல நம்ம சங்க காலம் சொல்கிறோம்? அப்போ சங்கம்னா தெரிஞ்சு போச்சு.
செகண்ட் கேள்வி, சங்க காலத்தின் அளவு என்ன? இது ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு உடனே ஆன்சர் வந்திருக்கும். சரி, செக் பண்ணிடுவோம். சங்க காலத்தின் அளவு, அதுக்கான விடை இருக்கு பாருங்க. அதாவது கிமு, அதாவது பொது ஆண்டிற்கு முன் மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி, அதாவது பொது ஆண்டிற்கு, அதாவது பொது ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டு வரை, அதாவது கிறிஸ்து பிறப்பிற்கு மூன்று ஆண்டுகள், மூன்று நூற்றாண்டுகள் முன்பும் கிபி கிறிஸ்து பிறந்த பிறகு மூன்று நூற்றாண்டுகள் பின்பும் அந்த குறிப்பிட்ட கால இடைவெளி தான் சங்க காலம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அதான் வந்து சங்க காலம். சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் கவனிங்க, சங்க காலம் எந்த வரலாற்று பிரிவை சார்ந்தது? இது நம்ம ஹிஸ்டரியில வரக்கூடியது. சங்க காலம் எந்த வரலாற்று பிரிவை சார்ந்தது? ஆன்சர் வருதுங்களா உங்களுக்கு? சரி, அதுக்கான விடையை நம்ம பார்த்துடலாம். இரும்பு காலத்தை சார்ந்தது. அதாவது சங்க காலத்தில் வாழ்ந்த மக்கள் எதை பயன்படுத்தினாங்கன்னா இரும்பை பயன்படுத்தினார்கள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் கவனிப்போம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. சங்ககால பண்பாட்டு முறை என்ன என கேட்டிருக்காங்க. பண்பாட்டு முறை அப்படின்னு சொல்லும்போது நம்ம நல்லாவே பார்த்துருக்கோம். அந்த சங்க இலக்கியங்கள்ல நடுகல் வணக்கம் இந்த வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நடுகல் வணக்கம், அதாவது பார்த்தோன்னா ஒரு வீரர் வந்துட்டு போர்ல வந்து வீரமரணம் அடைஞ்சிட்டாருன்னா அவரோட நினைவா கல் தூணை பதிச்சு அதை வந்து வணங்குவாங்க. சரிங்களா? இது மட்டும் கிடையாது, சங்க காலத்துல புகழ்மிக்க ஒருவர் இறந்துட்டாலும் அவருக்கு நினைவா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் தூண் அமைத்து அதை வணங்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. அப்போ சங்க காலம் எந்த பண்பாட்டை எந்த பண்பாட்டை சார்ந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா பெருங்கற்கால பண்பாடு. சரிங்களா? பெருங்கற்கால பண்பாடு, அந்த கல்லு தாங்க. அதாவது அவங்க நினைவா கல்லை வச்சு அதை வணங்குவாங்க, அதுக்கு பேர் தான் பெருங்கற்கால பண்பாடு. அடுத்து ஐந்தாவது கேள்வி கவனிங்க. சங்ககால அரச முறை என்ன இதான் கேட்டிருக்காங்க. அப்போ சங்க காலத்துல மக்களாட்சி இருந்ததா அல்லது மன்னராட்சி இருந்ததா இது போல கேட்குறாங்க. சங்க காலத்துல அரச முறை வந்து பார்த்தீங்கன்னா முடியாட்சி. அதான் முடியாட்சி அப்படின்னா மன்னராட்சின்னு அர்த்தங்க. அதான் மன்னராட்சி. முடியாட்சிக்கான எக்ஸாக்ட் மீனிங் என்ன அப்படின்னா, அதாவது அனைத்து அதிகாரங்களும் மன்னரின் கட்டுப்பாட்டில் இருக்கும். சரிங்களா? மன்னர் எடுக்கும் முடிவு தான் உறுதியானது. அதுதான் வந்து நம்ம முடியாட்சின்னு சொல்றோம். அடுத்து முடியாட்சி என்னத்தை கொண்டு வரோம்னா, முடியாட்சி பெரும்பாலும் குடும்ப ஆட்சியாக தான் அமையும். சரிங்களா? ஒரு மன்னர் இருக்காருன்னா அந்த மன்னருக்கு அடுத்து யார் தலைமை ஏற்றுக்குவாங்கன்னா அந்த மன்னருடைய மூத்த மகன் தான் வந்து தலைமை ஏற்றுப்பார். சரிங்களா? அப்போ முடியாட்சி என்பதுக்கு வேறு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மன்னராட்சி. அப்போ என்ன மீனிங்னா இதுக்கான அர்த்தம் மன்னரின் கீழ் அனைத்து அதிகாரங்களும் இருக்கும். ஸோ இவ்வளோதாங்க. அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்க. சங்க காலத்தில் ஆட்சி புரிந்த அரச வம்சங்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்தெந்த அரச வம்சங்கள் சங்க காலத்துல, அதான் சங்க காலம்னா சொல்லியிருக்கோம் நம்ம. சங்கம் அப்படின்னா புலவர்கள் கூடி குழுவாக இணைந்து சங்க, அதாவது பார்த்தீங்கன்னா தமிழை வளர்த்தது, தமிழ் நூல்களை இயற்றிய காலம் தான் சங்க காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அந்த காலம் வந்து கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை, அதாவது பொது ஆண்டிற்கு முன் மூன்றாம் நூற்றாண்டு, பொது ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டு வரை, இதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த டூரேஷனில் வந்த நூல்கள் தான் சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் வந்த நூல்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா பத்து பாட்டும் எட்டு தொகையுங்க. சரிங்களா? பத்து பாட்டு, பத்து பாட்டில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாடல், பத்து நூல்கள் இருக்கும். சரிங்களா? பத்து நூல்கள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு எட்டு தொகை. சரிங்களா? மொத்தம் சேர்த்தா பதினெட்டு. இந்த பதினெட்டு நூல்கள் தான் வந்தது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்க காலத்தில். மற்ற நூல்களும் வந்திருக்கலாம், இதான் மெயினுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பதினெண் மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பத்து பாட்டும் எட்டு தொகையும் பதினெண் மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்த நூல்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் சொல்லுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டு திருக்குறள், நாலடியார், இன்னா நாற்பது, இனிவே நாற்பது, இது போல அறநூல்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த அறநூல்களை வந்து பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் அப்படின்னா பதினெட்டுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ சங்க காலத்துல தோன்றிய நூல்கள் பதினெண் மேல் கணக்கு நூல்கள் அல்லது சங்க நூல்கள் அப்படின்னு பேரு. மொத்தம் பதினெட்டு நூல் இருக்கு. பத்து பாட்டுல பத்து வரும், எட்டு தொகையில மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நூல்கள் வரும். மொத்தம் சேர்த்தா பதினெட்டு நூல்கள் பதினெண் மேல் கணக்கு நூல்கள் எனப்படும். அதுக்கப்புறம் தோன்றிய ஒரு பதினெட்டு நூல்கள் இருக்கு. அந்த பதினெட்டு நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ இந்த கேள்விக்கு நாம வருவோம். இங்க நான் என்ன கேள்வி கேட்டிருக்கேன்னா, சங்க காலத்தில் ஆட்சி புரிந்த அரச வம்சங்கள் நிறைய பேர் ஆட்சி புரிந்தாலும் மெயினாக ஆட்சி புரிந்தவங்க இந்த மூவேந்தர்கள் தாங்க. சேர, சோழ, பாண்டியர்கள் தான் சங்க காலத்துல ஆட்சி புரிந்தவர்கள். சரிங்களா? இது ஒரு பாயிண்டை நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்த கேள்வி பார்ப்போம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி, எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிற ஒரு கேள்வி. இந்த video session not only group ஒன்னுக்கும் group டூக்கும் மட்டும் இல்லைங்க, குரூப் ஃபோருக்கும் இது பயன்படும். நீங்கள் வந்து டிஆர்பி எழுதுறீங்க, அதாவது தமிழை வந்து டிஆர்பி எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பயன்படுங்க. சரி, ஏழாவது கேள்வி கவனிங்க. சேர அரசர்கள் குறித்த செய்திகளை குறிப்பிடும் நூல் எது? சரிங்களா? ஆன்சர் உங்களுக்கு உடனே ஸ்ட்ரைக் ஆகுதுங்களா? ஸ்ட்ரைக் ஆகிட்டிங்கன்னா நல்லாவே நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸ்ட்ரைக் ஆகலை, ஆக்சிலேஷன் இருக்குன்னா நல்லாவே ப்ரிப்பரேஷன் அதிகமாகணும்னு அர்த்தம். புதுசாக நீங்கள் இப்போ தான் ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறீங்களா, இது போல் பாயிண்ட்ஸை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்குங்க. சரி, பார்க்கலாம். சேர அரசர்களை குறித்த செய்திகளை அதிகமாக கூறும் நூல் பதிற்று பத்து. சரிங்களா? இப்போ என்னோட கேள்வி, இந்த பதினெட்டு பதிற்று பத்து, சரிங்களா? பதிற்று பத்து பதினெண் மேல் கணக்கு நூலா பதினெண் கீழ் கணக்கு நூலா? கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. சரிங்களா? நீங்கள் ரொம்ப யோசிக்க தேவையில்லை. என்ன வரணும் பார்க்குறதெல்லாம் இப்போ என்ன பார்க்குறோம்? சங்க காலம் பார்க்குறோம், சங்க இலக்கியங்கள் அதானே.
சரி, ஆன்சரை கமெண்ட்ல தெரிவிங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, நான் ரெண்டு கேள்வி சேர்த்து ஒரே கொஸ்டின் எடுத்திருக்கேன். கண்ணகிக்கு சிலை எடுப்பதற்காக இமயமலையிலிருந்து கற்களை கொண்டு வந்தவர் யார்? இதுக்கும் அதே விடை தான், அடுத்த கேள்விக்கு அதே விடை தான். அதாவது பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யார்? இதாங்க கேள்வி. ஸோ அது யாருன்னு கேட்டிங்கன்னா சேர மன்னன் செங்குட்டுவன். சரிங்களா? வெறும்ட்டு செங்குட்டுவன் இருக்கலாம் அல்லது சேரன் செங்குட்டுவன் இருக்கலாம். சேரன் என்பது அவருடைய அரச மரபை குறிக்கிறது, செங்குட்டுவன் என்பது அவருடைய பெயர். சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்ட சேர மன்னன் யார்? ஆன்சர் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகுதுங்களா? சரி, அப்போ உங்களோட விடை இதுவான்னு பாருங்க, சேரல் இரும்பொறை. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பேரில் நாணயங்களை வெளியிட்டவர். சரிங்களா? திரும்ப ரீகால் பண்ணிக்கோங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். தன்னை எதிர்த்த சேர பாண்டியர் மற்றும் அவர்களை ஆதரித்த பதினெண் வேளிர் தலைவர்களின் கூட்டுப்படையை தஞ்சையை அடுத்துள்ள வெண்ணி என்னும் சிற்றூரில், இதான் முக்கியம் நம்மளுக்கு, வெண்ணி. சரிங்களா? வெண்ணி என்னும் சிற்றூரில் தோற்கடித்தவர் யார்? திரும்ப நான் கேள்வி சொல்றேன். தன்னை எதிர்த்த சேர பாண்டியர் மற்றும் அவர்களை ஆதரித்த பதினொன்று வேளிர், சரிங்களா? வேளிருக்கு நான் மீனிங் அப்புறம் சொல்றேன். வேளிர் தலைவர்களின் கூட்டுப்படையை தஞ்சைக்கு அடு அருகில் உள்ள வெண்ணி என்னும் சிற்றூரில் தோற்கடித்தவர் யார்? இப்போ இதாங்க கேள்வி. சரிங்களா? இப்போ இதுக்கான விடை உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகுதா? கரிகால் வளவன் தாங்க. கரிகால் வளவன் தான் அந்த படையை தோற்கடித்திருப்பார். இப்போ கேள்வி அடுத்து கேட்பாங்க, கரிகால வளவன் எந்த இடத்துல இந்த படைகளை தோற்கடித்தார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா வெண்ணி அப்படின்ற ஒரு இடம். சரிங்களா? இங்கே நம்ம வார்த்தை என்னென்ன வார்த்தை புதுசாக நம்ம ஸ்டடி பண்ணோம் அப்படின்னா வேலீர், அதானே பார்த்தோம், ஸ்டடி பண்ணோம். அதாவது வேலீர் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஸ்டடி பண்ணோம். வேலீர்னா ஒன்றும் இல்லைங்க, இவங்க ஒரு வகையான அரச குடும்பத்தினர். சரிங்களா? வேல் அப்படின்னு வந்துச்சுனாவே சங்க இலக்கியத்தில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பரம்பரைன்னு அர்த்தம். சரிங்களா? அதை பாரி ஓரி இவங்களாம் வராங்களா, இது போல் வள்ளல் பரம்பரை அப்படின்னு அர்த்தம் வேலீர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒவ்வொருத்தருக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. ஸோ அந்த வகையில் ஆதரவு தெரிவிச்சாங்க இந்த பதினோரு வேலீர் தலைவர்கள். சரிங்களா? இந்த வெண்மணி எங்கே இருக்குன்னா தஞ்சைக்கு அருகில் இருக்குது. இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து லெவன்த் கொஸ்டின் நம்ம பார்ப்போம். கரிகால் வளவின் ஆட்சியில் நடைபெற்ற வணிகம் குறித்து விரிவாக கூறும் நூல் எது? இதெல்லாம் வந்து கொஸ்டின் சொன்னவொடனே ஆன்சர் வரணுங்க. கரிகால வளவனின் ஆட்சியில் நடைபெற்ற வணிகம் குறித்து விரிவாக கூறும் நூல் பட்டினப்பாலை. சரிங்களா? பட்டினப்பாலையும் மதுரை காஞ்சியும் தான் சங்க இலக்கியத்தில் வணிகம் குறித்து மிகுதியான செய்திகளை வழங்குகிறது. மற்ற நூல்களும் இருக்கும், புறநானூறு இல்லாமல் கொடுத்துருப்பாங்க. பட் அதிகமாக சொல்கிறது இவங்க ரெண்டு பேர் தான். அதில் இந்த கரிகால வளவனின் ஆட்சியில் நடைபெற்ற வணிகம் குறித்து கூறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை தாங்க. சரிங்களா? அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, பாண்டிய மன்னர்களில் மிகவும் புகழ்பெற்ற போர் வீரராக போற்றப்படும் மன்னர். கேள்வி திரும்ப ரீட் பண்றேன். பாண்டிய மன்னர்களில் மிகவும் புகழ்பெற்ற போர் வீரராக போற்றப்படும் மன்னர் யார்? இதுக்கான விடை பாண்டியன் நெடுஞ்செழியன். சரிங்களா? நெடுஞ்செழியன் கரெக்டாக கொடுத்தா ஓகே தான். ஸ்ட்ரைட்டாக நான் வந்து மறக்கக்கூடாதுன்றதுக்காக நான் பாண்டியன்னு சேர்த்து போட்டிருக்கேன். சரிங்களா? பாண்டியன் நெடுஞ்செழியன். அடுத்து பதிமூணாவது கேள்வி, தலையாலங்காலம் எனுமிடத்தில், சரிங்களா, தலையாலங்கானம் எனுமிடத்தில் சேரர், சோழர் மற்றும் ஐந்து வேளிர் குல தலைவர்கள் ஆகியோரின் கூட்டுப்படையை தோற்கடித்தவர் யார்? அப்போ இங்கே சேரர் சோழர் வந்தாச்சு. அப்போ பாண்டிய மன்னன் தானே தோற்கடித்திருக்கணும். அந்த பாண்டிய மன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன் தாங்க. சரிங்களா? இதெல்லாம் படிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட், கொற்கையின் தலைவன் என போற்றப்படுவார். இது ரொம்ப முக்கியமான கேள்விதான். கொற்கையின் தலைவன் என போற்றப்படுபவர் யார்? அதுக்கான விடை பாண்டியன் நெடுஞ்செழியன் தான். ஏன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன் ஆட்சி செய்த போது தான் கொற்கையில் வணிகம் சிறப்பாக நடைபெற்றது. அதனால தான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொற்கையின் தலைவன் அப்படின்ற ஒரு பட்டம் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் படிச்சுங்களா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபிஃப்டீன்த் கொஸ்டின் போகலாம். எல்லாம் ஈஸியாக தாங்க இருக்கும். ஸோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிங்க. எல்லாமே சமைச்சதுலேயே இருக்குது. கொஞ்சம் நீங்கள் தேடி படிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதாங்க. கொஞ்சம் பாயிண்ட்ஸாக நோட் பண்ணி படிங்க. திரும்ப திரும்ப ரீகால் பண்ணி பாருங்கள். சரி, ஃபிஃப்டீன்த் ஒன், பாண்டியர்களின் நாணயத்தில் பொறிக்கப்பட்ட சின்னங்கள் என்ன? இதாங்க கேள்வி. ஸோ ஆன்சர், நீங்கள் பாண்டியன் சொன்ன உடனே என்ன ஞாபகம் வந்திருக்குன்னா மீன் ஞாபகம் வந்திருக்கும். ஓகே தான். ஆனால் மீன் மீன் மட்டும் இல்லை, இங்கே சின்னங்கள் அப்படி கொடுத்தாச்சு. அப்போ மீன் கூட வேறு ஏதோ பொறிச்சிருக்காங்க, அது என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? பாண்டியர்கள் நாணயத்தில் பொறிக்கப்பட்ட சின்னம் வந்து பார்த்தோன்னா யானை மற்றும் மீன். சரிங்களா? ரெண்டுமே இருக்கும். ஒரு பக்கத்தில் யானை, மற்றொரு புறத்தில் வந்துட்டு இன்னொரு பக்கத்தில் மீன் இருக்குங்க. சரிங்களா? அடுத்து பார்த்துக்கோங்க. வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்ட பாண்டிய மன்னன் யார்? வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்ட பாண்டிய மன்னன் யார்? இதுக்கான விடை பாண்டியன் முதுகுடுமி பெருவழுதி. சரிங்களா? அதாவது முதுகுடுமி பெருவழுதி தான் இதான விடை. நான் அந்த பாண்டிய மன்னன் மிஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாண்டியனை முன்னாடி போட்டிருக்குங்க. சில கொஷனில் ஆப்ஷன் வந்து இந்த பாண்டியன் முடுகுடுமி பெருவழுதின்னு வரும், இல்லைன்னா வெறும் முதுகுடுமி பெருவழுதினே இருக்கும். அடுத்தது பதினேழாவது கேள்வி. இது ஆக்சுவலி கொஸ்டின் சொல்கிறதுக்கு பதிலாக செவன்டீன்த் ஒன்னை நம்ம வந்து ஒரு நோட்ஸ்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? என்னென்னா சேர அரசர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள் என்னென்ன? இந்த சேர அரசர்கள் என்னென்ன பட்டத்தை சூட்டிக்கிட்டாங்க அப்படின்னா ஆதவன், அடுத்து குட்டுவன், வானவன், இரும்பொறை. ஸோ இந்த சிறப்பு பேர்லாம் சூட்டிக்கிட்டாங்க. சரிங்களா? இப்போ இதில் கேள்வி எப்படி வரலாம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாகவே கொஸ்டின் வரலாம். ஸ்ட்ரெயிட்டாகவே கொஸ்டின் வந்துட்டு சேர மன்னர்கள் என்னென்ன பட்டங்களை சூட்டி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே ஆப்ஷன் கொடுக்கலாம். இல்லை இதில் நாலுல ஏதாச்சும் ஒன்று ஆப்ஷன் கொடுக்கலாம். இல்லைன்னா ஆட்மேன் அவுட் மாதிரி கொடுக்கலாம். இதில் ஏதாச்சும் ஒரு மூணு கொடுத்துட்டு வேற ஒரு பட்டத்தை கொடுத்து இதில் எந்த ஆட்மேன் அவுட் ஸ்டேட்டாக கொடுத்தலாம், இல்லைன்னா எந்த பட்டத்தை சேர மன்னர்கள் சூட்டிக்கொள்ளவில்லை அப்படின்னு கூட கொடுக்கலாங்க. சரிங்களா? இப்போ கேள்விக்கு நீங்கள் வந்து ஜஸ்ட் இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் நோட் பண்ணிட்டா போதும். அடுத்து பாருங்க, அதே தாங்க சோழர்களும். சோழ அரசர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, சோழர் அப்படின்னா சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். கரிகால வளவன்லாம் பார்த்துருக்கல. ஸோ இவங்களாம் சோழ மன்னர்கள். அப்போ சோழர்கள் வந்து இந்த நாலு பட்டத்தை சூட்டிக்கிட்டாங்க. சரிங்களா? இதுலையும் கேள்வி எப்படி கேட்கலாம்னா சோழ மன்னர்கள் எந்த பட்டத்தை சூட்டி கொண்டார்கள் ஸ்ட்ரெயிட்டாக கேள்வி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஆட்மன் அவுட்டில் கேட்கலாம், பொருந்தாத ஒன்றை நீக்குக அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? அதே தான் பாண்டியர்களுக்கும். பாண்டியர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள் மாறன், வழுதி, செழியன், தென்னர். இதெல்லாம் வந்து பாண்டிய மன்னர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள். சரிங்களா? அடுத்து இருபதாவது கேள்விங்க, பாண்டியர்களின் சின்னம் என்ன? ஆனால் இவ்வளோ சில்லித்தனமாக கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. பாண்டியர்களின் சின்னம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு மீன் கண்ட கண்டிப்பாக தெரியும். ஆனால் இங்கே வந்து ஒரு மீனா, ரெண்டு மீனா, மூணு மீனா அல்லது நாலு மீனா, இதாங்க கேள்வியே. சரிங்களா? அப்போ பாண்டியர்களின் சின்னம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கான எக்ஸாக்ட் ஆன்சர் என்னங்க வருது? எக்ஸ். இரண்டு மீன்கள் வரணுங்க. சரிங்களா? இரண்டு மீன் தான் வந்து பாண்டியர்களின் சின்னம். இப்போ நம்ம ஒரு இருபது கொஸ்டின் பார்த்தோம். இருபது கொஸ்டின் சில நோட்ஸ் மாதிரி நம்ம பார்த்துட்டோம். இந்த இருபது கொஸ்டினுமே நான் கேட்ட உடனே உங்களுக்கு உடனே ஸ்ட்ரைக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தரவாக இருக்கீங்கன்னு அர்த்தங்க. இல்லை இல்லை கொஞ்சம் ஆசிலேஷன் இருக்குன்னா நல்லாவே தரவு பண்ணிக்கோங்க. இது போல் எக்கச்சக்கமான பாயிண்ட்ஸ் இருக்குது. நம்ம அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே போல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொஸ்டின்ஸாக வந்து ஒரு ஒரு வீடியோ கிளிப் போட்டுகிட்டே இருக்கலாம். தொடர்ந்து சேனல் பார்த்துட்டே இருங்க. சரிங்களா? கண்டினியூவாக பாருங்கள், பயனுள்ளதாக தான் இருக்கும். உங்கள் நேரத்தை வீணடிக்கிற மாதிரி எந்த வீடியோ கிளாஸும் நம்ம இதில் இருக்காது. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஒர்த்தாக தாங்க இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக அலர்ட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதே போல் இந்த வீடியோ, அதாவது பார்த்தீங்கன்னா not only unit eight, எல்லா செஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து போடலாம் கம்மியான டியூரேஷனில். இன்னும் கொஞ்சம் கொஸ்டின் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாகவும் கொஞ்சம் டஃப்பாகவும் எடுக்கலாம். சரிங்களா? இந்த இது மாதிரி வீடியோ செஷனுக்கு, அதாவது இருபது கொஸ்டின் கேட்க போகிறோம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொஸ்டின் கேட்க போகிறோம். ஸோ அதுக்கு என்ன நேம் வைக்கலாம் நீங்களே சஜஸ்ட் பண்ணுங்கள். கீழே கமெண்டில் என்ன நேம் வைக்கலாம், அதாவது எந்த தலைப்பின் கீழே இந்த இருபது கொஸ்டினை ஒன்று ஒன்றா பப்ளிஷ் பண்ணி பப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? அது நீங்களே ஒரு பேர் சூஸ் பண்ணி சொல்லுங்கள்.
இது ஃபஸ்ட்டுன்றதால கொஞ்சம் கொஷின்ஸ் வந்து நான் பேசிக்காக நார்மலாக எடுத்திருக்கேன், ஸ்டாண்டர்டாக எடுத்திருக்கேன். இன்னும் அடுத்தடுத்து போகும்போது கொஞ்சம் டஃப்பாகவும் டஃப்பாக எடுக்கலாம். சரிங்களா? தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே இருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. கீழவே நம்ம சேனலுடைய Telegram லிங்க் இருக்குது, கூடவே.